நீட் தேர்வு முறைகேடு புகார்கள் தொடர்பாக சிபிஐ வழக்கு பதிவு செய்துள்ளது. அண்மையில் நாடு முழுவதும் நீட் நுழைவுத் தேர்வு நடைபெற்றது. இந்த தேர்வில் முறைகேடுகள் நடைபெற்றதாக புகார்கள் எழுந்தன. இதையடுத்து நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும், தேர்வை ஒத்திவைக்க வேண்டும் என்று அரசியல் கட்சிகள் வலியுறுத்தி வந்தன. நீட் தேர்வுக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களும் நடத்தப்பட்டு வருகின்றன. இதைத் தொடர்ந்து தேசிய தேர்வு முகமை தலைவர் சுபோத்குமார் சிங்கை மத்திய அரசு நீக்கியது. மேலும் நீட் தேர்வு தொடர்பான முறைகேடு வழக்கை விசாரிக்கவும் சிபிஐக்கு மத்திய அரசு பரிந்துரைத்தது. இந்த வழக்கை விசாரித்து வரும் சிபிஐ நீட் தேர்வு முறைகேடுகள் தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.